Batticaloa Kattankudy police பிரிவுக்குட்பட்ட கல்லடி பிரதேசத்தில் தனிமையாக தங்கியிருந்த சுவிஸ் நாட்டு பிரஜையான பெண்ணொருவரை கடுமையாக தாக்கிவிட்டு இரண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு நாணயங்கள் மற்றும் பத்து கிராம் தங்க மாலை, இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இலங்கை நாணயம் என்பன கொள்ளையிடப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு கல்லடி பேபிசிங்கம் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றிலிருந்தே கொள்ளையர்கள் இவ்வாறு கொள்ளையிட்டு சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இன்று அதிகாலை பனிரெண்டு மணியளவில் குறித்த வீட்டின் குளியலறை ஜன்னல் கதவை உடைத்து திருடர்கள் உள்ளே நுழைந்து அலுமாரியை உடைத்து அலுமாரியிலிருந்த எழுபத்தி இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்க் மற்றும் ஒன்றே கால் பவுன் தங்கம், இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இலங்கை நாணயம் என்பவற்றை கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். குறித்த வீட்டில் தனிமையாக தங்கியிருந்த அறுபத்தி ரெண்டு வயதுடைய பெண்மணியை கடுமையாக தாக்கிவிட்டு மேற்படி கொள்ளை சம்பவத்தில் கொள்ளையர்கள் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கணவரும் மகளும் சுவிஸ் நாட்டில் தங்கியிருக்கின்ற நிலையில் குறித்த பெண்மணி சுவிஸ் நாட்டு பிரஜையாக இருந்த போதிலும் தனது வீட்டை பார்வையிடுவதற்காக இலங்கைக்கு விஜயம் செய்து அவரது வீட்டில் தங்கியிருந்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து சுவிஸ் நாட்டுக்கு சென்ற குறித்த தம்பதியர் கணவர் பொறியியலாளராகவும் மகள் விஞ்ஞானியாகவும் சுவிஸ் நாட்டில் பணியாற்றுகின்ற வேளை குறித்த பெண்மணி சுவிஸ் நாட்டில் தாதியாக பணிபுரிந்துவிட்டு ஓய்வு பெற்றுள்ள நிலையில் மீண்டும் நாடு திரும்பி தற்காலிகமாக தங்கியிருந்த நிலையிலேயே குறித்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஸ்தலத்திற்கு விரைந்த காத்தான்குடி போலீசார் மற்றும் தடயவியல் போலீஸ் பிரிவினர் மோப்ப நாய்கள் சகிதம் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நான் வந்து படுத்துட்டு இருந்தேன். நான் எனக்கு தெரியாது. அப்போ இவங்க எதால வந்தாங்கன்னு தெரியாது. யாரோ ஒரு சின்ன நான் கண்ணை முழிச்ச உடனே பார்த்தா ஆக்கள் கண்ட மாதிரி இருந்துச்சு. நான் நடமாடுற மாதிரி நான் பயந்துட்டேன். நான் அப்படி எதிர்பார்க்கல. ஆறு என்ற உடனே வந்து வாயை பொத்தி தலையில் அடித்து சத்தம் போடா சத்தம் போடாதுன்னு சொன்னாங்க. அப்போ விளங்கிட்டு கள்ளம் வந்துட்டான்னு பல விதமாக யோசிச்சேன். அவ்வளோதான் எனக்கு தெரியும். அப்போ அப்படியே நான் படுத்த மாதிரியே இருந்தேன். அப்போ ஒன்று ரெண்டு பேர் போய் அலுமாரி பக்கம் தேடினாங்க. தேடி திறந்தாங்க, உடைச்சாங்க. கீ எங்கன்னு கேட்டாங்க. கீ அந்த பேக்கில் இருக்குங்க. கொஞ்சம் எழும்புனேன் அந்த பேக்குன்னு சொல்ல எடு எழும்ப தலை தலையில் அடித்தாங்க திரும்பவும். அதான் நடந்தது.